பட்டினத்து அடிகளருளிச் செய்த திருவிடைமருதூர் மும்மணிக்கோவை பாடல் 7. வாழ்ந்தனம் என்று தாழ்ந்தவர்க்கு உதவாது தன்னுயிர்க்கு இரங்கி மன்னுயிர்க்கு இரங்காது உண்டி பொருட்டால் கண்டன வெஃகி அவியடுநர்க்கு சுவை பகர்ந்து ஏவி ஆறா உண்டி அயின்றனராகி தூரா குழியை தூர்த்து பாரா விழுப்பமும் குலனும் ஒழுக்கமும் கல்வியும் தன்னிற் சிறந்த நன்மூதாளரை கூய் முன்னின்று தன் ஏவல் கேட்கும் சிறார் தொகுதியின் உறாப் பசியும். பொய்யொடு புன்மைதன் புல்லர்க்குப் புகன்றும் மெய்யும் மானமும் மேன்மையும் ஒரீஇ தன்னைத் தேறி முன்னையோர் கொடுத்த தன்மனைக் கிழத்தி யாகிய அந்நிலை சாவுழி சாந் தகைமையன் ஆயினும் மேவுழி மேவல் செல்லாது காவலொடு கொண்டோள் ஒருத்தி உண்டி வேட்டிருப்ப எள்ளுக்கு எண்ணெய் போலத் தள்ளாது பொருளின் அளவைக்குப் போகம் விற்றுண்ணும் அருளில் மடந்தையர் ஆகம் தோய்ந்தும் ஆற்றல் செல்லாது வேற்றோர் மனைவயின் கற்புடை மடந்தையர் பொற்பு நனி கேட்டு பிழைவழி பாராது நுழைவழி நோக்கியும் நச்சிவந்த நல்கூர் மாந்தர்தம் விச்சையிற் படைத்த வெவ்வேறு காட்சியின் அகமலர்ந்து ஈவார் போல முகமலர்ந்து இனிது மொழிந்தாங்கு உதவுதல் இன்றி நாளும் நாளும் நாள்பல குறித்தவர் தாளின் ஆற்றலும் தவிர்த்துக் கேள் இகழ்ந்து இகமும் பரமும் இல்லை என்று. பயமின்று ஒழுகிப் பட்டிமை பயிற்றி மின்னின் அனைய தன் செல்வத்தை விரும்பி தன்னையும் ஒருவராக உன்னும் ஏனையோர் வாழும் வாழ்க்கையும் நனைமலர்ந்து யோசனை கமழும் உற்பல வாவியிற் பாசடை பரப்பிற் பால்நிற அன்னம் பார்ப்புடன் வெருவ பகுவாய் வாழைகள் போர்த்தொழில் புரியும் பொருகா விரியும் மருதமும் சூழ்ந்த மருதவாண சுருதியும் தொடரச் சுருதி நாயக பத்தருக்கு எய்ப்பினில் வைப்பென உதவும் முத்தித் தாள மூவா முதல்வ நின் திருவடி பிடித்து வெருவரல் விட்டு மக்களும் மனைவியும் ஒக்கலும் திருவும் பொருளென நினையாது உன் அருளினை நினைந்து இந்திரச் செல்வமும் எட்டு சித்தியும் வந்துழி வந்துழி மறுத்தனர் ஒதுங்கி சின்னச் சீரை துன்னல் கோவணம் அறுதற் கீழொடு பெறுவது புனைந்து சிதவலொடு ஒன்று உதவுழி எடுத்தாங்கு. இடுவோர் உளரெனின் நிலையினின்று அயின்று படுதிரை பாயலிற் பள்ளி மேவி ஓவாத் தகவெனும் அறிவையைத் தழீஇ மகவென பல்லுயிர் அனைத்தையும் ஒக்கப் பார்க்கும் நின் செல்வக் கடவுள் தொண்டர் வாழ்வும் பற்றிப் பார்க்கின் உற்ற நாயேற்கு உளப்படி நீரும் அளப்பரும் தன்மை பிரளய சலதியும் இருவகைப் பொருளும் ஒப்பினும் ஒவ்வா துப்பிற்று ஆதலின் நின்சீர் அடியார் தன்சீர் அடியார்க்கு அடிமை பூண்டு நெடுநாட் பழகி முடலை யாக்கையொடு புடைபட்டு ஒழுகியவர் காற்றலை ஏவலென் நாய்த்தலை ஏற்று கண்டதுகாணின் அல்லதொன்று உண்டோ மற்றெனக்கு உள்ளது பிறிதே. இதன் பொருள், வணங்குவோர்க்கு உதவாமல் வாழ்ந்தோம் என்று மண்ணுயிர்க்கு இரங்காமல் தன்னுயிர்க்கு மட்டும் இரங்கி உணவின் பொருட்டு கண்டவற்றையெல்லாம் விரும்பி சமையல் செய்பவர்க்கு ஒன்றும் தராமல் சுவையாக இருந்தது என்று சொல்லி அனுப்பிவிட்டு தெவிட்டாத உண்டியை தான் மட்டும் உண்டு தூர்க்க முடியாத குழியை தூர்த்து விழுப்பமும் குலனும் ஒழுக்கமும் கல்வியும் பாராமல் தன்னை காட்டிலும் சிறந்த வயதில் மூத்த பெரியோர்களை அழைத்து முன்னின்று தன் ஏவல் கேட்கும் சிறுவர் கூட்டத்தைப் போல பொருந்தாதவற்றை கூறியும் பொய் புன்மை ஆகியவற்றை தகாதவர்களுக்கு கூறியும் மெய்யும் மானமும் மேன்மையும் நீங்கி தன்னை அறிந்து பெரியோர்கள் கொடுத்த நல்ல மனைவியை பற்றி கவனியாமல் வேறொருத்தி உண்டி வேட்டிருப்ப எள்ளுக்கு எண்ணெய் போல தள்ளாமல் ஆடவர் தரும் பொருளுக்கு ஏற்றவாறு இன்பம் தருகின்ற விலை மகளிரிடம் இன்பம் அனுபவித்தும் ஆற்றல் செல்லாமல் வேற்றோர் வீட்டில் சென்று கற்புடை மனைவியரது இன்பத்தை விரும்பியும் நன்னெறியை கைவிட்டு தீநெறியில் சென்று விரும்பி வந்த வறுமை மாந்தரிடம் உள்ள கல்வித்திறனை கண்டுகளித்து அவர்களது திறமைக்கு ஏற்றவாறு மனமலர்ந்து கொடுப்போர் போல முகமலர்ந்து இனிது மொழிந்தாங்கு உதவாமல் நாளை கடத்தியவர் முயற்சியும் இல்லாமல் சுற்றத்தாரால் இகழப்பட்டு இம்மையும் மறுமையும் இல்லாமல் பயமில்லாமல் காலம் கடத்தி பொய்யை வளர்த்து மின்னலை போல தோன்றி மறையும் செல்வத்தை விரும்பி தன்னையும் ஒரு மேலோனாக எண்ணும் மற்றவர்கள் வாழும் வாழ்க்கையும் அரும்பும் மலர்ந்து வெகு தூரம் வரை வாசனை வீசும் நீலோத்பரமுள்ள குளத்தில் பச்சை இலைகளுக்கு மத்தியில் பால் போன்ற வெண்மை நிறமுள்ள அன்னம் தன் குஞ்சுகளுடன் பயப்பட பிளந்த வாயை உடைய வாழை மீன்கள் போர்த்தொழில் புரியும் வண்ணம் விரைந்து வரும் காவிரியும் விளைநிலங்களும் சூழ்ந்த மருதவான சுருதி தொடராத சுருதி நாயக பக்தர்களுக்கு உதவும் சேமிப்பு நிதி போல முத்தியை தரும் திருவடிகளை உடையவனே, அழிவில்லாத முதல்வனே, உன்னுடைய திருவடியை பிடித்து பயப்படாமல் மனைவி மக்களும் உறவினரும் இலக்குமியும் செல்வமுமாக கருதாமல் உன் அருளையே நினைந்து இந்திரச் செல்வமும் அட்டமாசித்திகளும் வந்தபோது வேண்டாமென்று மறுத்தவர் ஒதுங்கி சின்ன சீரையாகிய தைத்த கோவணத்தையும் கிழிந்த அரைத்துண்டையும் பெறுவது புனைந்து கந்தை துணியையும் உதவும்போது எடுத்தாங்கு இடுவோர் இருந்தால் நின்றபடியே உணவை உட்கொண்டு தரையாகிய படுக்கையில் படுத்து ஒழியாத பெருமையென்னும் அரிவையை தழுவி பிள்ளையாக பல உயிர்களையும் சமமாக கருதும் நின் அடியார் வாழ்வும் பற்றி பார்க்கின் பொருந்திய நாய் போன்ற எனக்கு குளம் மறையும் அளவுள்ள நீரும் அளவிடுதற்கு அரிய சலதியும் இருவகைப் பொருளும் தொண்டர் வாழ்வுக்கும் ஒப்பாகும் என்றாலும் மன உறுதியுள்ள அடியார்க்கு அடிமை பூண்டு நெடுநாள் பழகி துர்நாற்றம் வீசும் இந்த உடம்போடு சேர்ந்து வாழ்ந்தவர் காலால் இடும் வேலையை தலையால் செய்யும் பணியை ஏற்று கண்டதுகாணின் அல்லது வேறு ஒன்று உண்டோ? இதுதான் என் பணி, மற்றவையெல்லாம் எனக்கு வேறானதே என்கின்றார்.